ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு அற்புதமான பழத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் கருப்பு திராட்சை. நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற இந்த சிறிய பழத்தில் இதய ஆரோக்கியம், கண் பார்வை, புற்றுநோய் தடுப்பு, சரும அழகு, மூளை ஆரோக்கியம், இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ முழுசா கருப்பு திராட்சையோட முழு நன்மைகள் என்னென்ன, இது யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எந்த அளவு சாப்பிடணும், எந்த அளவு சாப்பிடக்கூடாது, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படும், எப்படி சாப்பிட்டா அதிக பலன் கிடைக்கும்ன்றதை பற்றி தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், கருப்பு திராட்சை அப்படின்னா என்ன? கருப்பு திராட்சை அப்படின்றது டார்க் பர்பிள், டார்க் கலரில் இருக்கிற ஒரு இனிப்பு, கொஞ்சம் புளிப்பு சுவை கொண்ட ஒரு அற்புதமான பழங்க. தோல், விதை, சதை மூன்றிலுமே மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லலாம். இதில் நிறையவே ஊட்டச்சத்து இருக்குங்க. Vitamin C, vitamin K, iron, potassium, fibre, polyphenols, resveratrols முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லலாம். இதுதான் இது சூப்பர் ஃபுட்னு சொல்றதுக்கான காரணம்னு சொல்லலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தி அதிகங்க. கருப்பு திராட்சையில் இருக்கிற ரெஸ்வெட்ரால் உடல்ல உள்ள ஃப்ரீ ரெடிக்கல்களை அழிக்குது, வயது முதிர்வை தாமதப்படுத்துது, செல் சேதத்தை அடைவதை தடுக்குது. இதனால தான் cancer prevention, heart protection, skin anti ageing இந்த மூணுமே இந்த கருப்பு திராட்சையிலேருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான ஒரு பெனிஃபிட்ஸ்னு சொல்லலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. இதயத்துக்கு இந்த கருப்பு திராட்சை எப்படி உதவுது? கெட்ட கொழுப்பான LDL குறைக்குது, நல்ல கொழுப்பான HDL அதிகரிக்குது, ரத்த நாளங்களை சுத்தமாக வச்சிருக்க உதவியா இருக்குங்க. பிளட் கிளாட் உருவாகதை தடுக்குது, ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் அபாயத்தை குறைக்குது. தினமும் 10லேருந்து 15 கருப்பு திராட்சை சாப்பிட்டாலே நல்ல பலன் கிடைக்குங்க. ரத்த அழுத்தம் மற்றும் ரத்த ஓட்டத்தை குறைக்குது. பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதால பிளட் ப்ரெஷர் கட்டுப்பாட்டில் இருக்குங்க. ரத்த ஓட்டம் சீராகுது. ஹை பிபி உள்ளவங்க மிதமான அளவில் எடுத்துக்கொள்ளலாம். மூளை மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்துது. கருப்பு திராட்சை மூளைக்கு மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. அல்சைமர் ரிஸ்கை குறைக்குது. மன அழுத்தம் குறைக்குது. மாணவர்கள், வயதானவங்க அனைவருக்குமே நல்லதுங்க. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மன அழுத்தத்தை குறைக்குது. மாணவர்கள், வயதானவங்க எல்லாருக்குமே நல்லதுங்க. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஐ ஃபேட்டியூக்கை குறைக்குது. கெட்டராக்ட் ரிஸ்கை குறைக்குது. நைட் விஷனை மேம்படுத்துது. நீண்ட நேரம் மொபைல், லேப்டாப் பயன்படுத்துகிறவங்களுக்கு அவசியமாக சேர்க்க வேண்டிய ஒரு அற்புதமான பழம்னு சொல்லலாம். சரும அழகை மேம்படுத்துதுங்க. ஸ்கின் ரிங்கிள்ஸை குறைக்குது, க்ளோவை அதிகரிக்குது, பிம்பிள்ஸ், டார்க் ஸ்பாட்ஸை குறைக்குது, கொலாஜன் ப்ரொடக்ஷனை அதிகரிக்குது. ரெகுலராக சாப்பிட்டா காஸ்ட்லி காஸ்மெட்டிக்ஸ் தேவையே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவே அதிக பெனிஃபிட் கொடுக்குற ஒரு பழம்னு சொல்லலாம். முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துது.
ஹேர் ஃபாலை குறைக்குது, ஹேர் க்ரோத்தை அதிகரிக்குது, ஸ்கால்ப் சர்க்குலேஷனை மேம்படுத்துது, ப்ரீமெச்சூர் கிரேயிங்கை குறைக்குதுங்க, ஜீரண சக்தியை மேம்படுத்துது. இதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது, கான்ஸ்டிபேஷனை தீர்க்குது, கட் பேலன்ஸை பார்த்துக்குது, அசிடிட்டியை குறைக்குது. காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா நல்ல பலன் கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா இதுதான் ரொம்பவே முக்கியமான பகுதி. நேச்சுரல் சுகர் அதிகங்க, கிளைசமிக் இண்டெக்ஸ் நடுத்தர அளவில் இருக்குது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் 5லேருந்து 8 பழம் மட்டும் எடுத்துக்கலாம். டாக்டர் ஆலோசனையோட எடுத்துக்கிறது நல்லது. எடை குறைக்க இது உதவியாக இருக்குங்க. ஃபைபர் அதிகமாக இருக்குது, ஸோ வெயிட் லாஸ்க்கு சாப்பிடலாம். அதிகமாக சாப்பிட்டா வெயிட் கெயினும் ஆகும். பேலன்ஸ் தான் ரொம்பவே முக்கியங்க. கருப்பு திராட்சை சாப்பிட்றதுக்கான சரியான முறைகள் இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல ஸ்நாக்காக எடுத்துக்கலாம். சாலட், ஸ்மூத்திலையும் பயன்படுத்தலாம். நைட்டில் அதிகமாக பயன்படுத்தாதீங்க. பால் சேர்த்து சாப்பிட வேணாம். இந்த கருப்பு திராட்சை நல்லது தான், நல்லதுன்றதுக்காக அதிகமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. அப்படி சாப்பிட்டோன்னா சில பக்க விளைவுகள் ஏற்படுது. வயிற்றுப்போக்கு, gas, bloating, blood sugar spike, allergy சிலருக்கு ஏற்படும். எல்லாருக்குமே ஒரே அளவு சரியில்லைங்க. நம்மளோட உடம்பு நிலைமையை பார்த்துட்டு அதன் பிறகு பயன்படுத்துறது நல்லது. யாரெல்லாம் தவிர்க்கணும்? டைரியா உள்ளவங்க, சிவியர் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன் ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. கருப்பு திராட்சை ஒரு சிறிய பழம், பெரிய ஆரோக்கிய சக்தி. அளவோடு சாப்பிட்டா மருந்து, தேவையே இல்லாத அளவுக்கு உடலுக்கு பலன் தரும். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த கருப்பு திராட்சை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.